மொறு மொறு மணப்பாறை முறுக்கு நம்ம நேட்டிவ் ஸ்பெஷல் டாட் காம்ல ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க. Native special dot com.
லாபம் எடுக்கிறதுக்கு வந்து தரமான நாட்டு செம்பருத்தி நாற்றுக்கள் தான் வந்து நல்ல இதாக இருக்கும். வரிசைக்கு வருஷம் வந்து ஆறு அடி இடைவெளியும் செடிக்கு செடி நாலு அடி இடைவெளியும் வேணும். செடி நட்ட உடனே மூணாம் நாள் உயிர் தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாரம் ஒரு தண்ணி கொடுத்துக்கிட்டு மூணாவது மாதத்துலேருந்து வந்து உரங்கள் வந்து கரைசல்கள், இயற்கை கரைசல்கள் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். பூவை வந்து நிழல்ல வந்து கண்டிப்பாக வளரணும், உலர வைக்கணும். நிழல்ல வளர வைக்கிறது வந்து நல்லது. காலையில் விடிய காலம் ஒரு ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பூ பறித்து, வெயில் ஏறுறதுக்கு முன்னால் வந்து பூ பறித்து போடணும். மொத்த வருமானம் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் வருது. ஆனால் செலவுகள் வந்து அடிப்படை செலவு ஒரு லட்சத்தி பத்தாயிரம், மாதம் உள்ள செலவுகள் வந்து ஒரு நா நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஆகுது. விருதுநகர் மாவட்டம் நல்லி கிராமம், சாத்தூர் பிளாக்கில் உள்ள நல்லி கிராமத்தில் வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சாதாரணமான விவசாயம், நாம் மக்காச்சோளம், மிளகாய் இந்த மாதிரி சாகுபடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதில் வந்து ஒரு பெரித ரொம்ப வருமானம் வந்து அதிகமான கிடைக்கல. ஒவ்வொரு வருஷமும் நஷ்டம்தான் கிடைச்சிது. அதனால நாங்கள் வந்து இப்போ வந்து இது பண்ணலாம், மூலிகை பொருட்கள் வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து கருப்பையாங்க சார் வந்து பழக்கம். ஒரு மூலிகை பொருட்கள் வந்து வாங்கி விற்றுட்ருக்குறாங்க. அவங்க மூலமாக வந்து அவங்க ஏற்கனவே என்கிட்ட துளசி, வாடாதொடை, இந்த செம்பருத்தி எல்லாம் போட்டு ப சாகுபடி பண்ணி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஆனால் நான் அப்போ கொஞ்சம் தயக்கமாகவே இருந்தது. ஆனால் இப்போ வந்து நான் அதுக்கு இடையில வந்து இதில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். வாட்டர் ஷெட் டெவலப்மெண்ட் மேஜ இதுலேயும் அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஃபாரஸ்ட் எக்ஸ்டென்ஷன் வன விரிவாக்க கோட்டத்துலேயும் வேலைக்கு சேர்ந்துட்டேன். அந்த வேலைக்கு சேர்ந்ததுனால எனக்கு இதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, தொடர்ந்து விவசாயத்தை வந்து பண்ண முடியல. அதனால் அப்பா அம்மா தான் வந்து மக்காச்சோளம், மிளகா, பருத்தி இந்த மாதிரி சாகுபடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில வந்து இப்போது அந்த திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த ஸ்கீம் முடிஞ்சது. அடுத்து கொரோனாவும் வந்ததுனால நான் அந்த ப்ராஜெக்ட் வேலைக்கு போகலை. அதனால் மு முழுமையாக இந்த விவசாயத்தை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற இதில் வந்து செம்பருத்தி சாகுபடி, செம்பருத்தி துளசி சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன்.
செம்பருத்தியில் வந்து இப்போ வந்து இப்போ போன ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்ட்டில் தான் வந்து செம்பருத்தியை பயிர் செஞ்சோம். இதுக்கு உண்டான நாற்றுக்கள் வந்து நான் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து தான் வாங்கினேன். அது அந்த சமயம் வந்து நேரடியாக போய் வாங்க முடியாததுனால கொஞ்சம் இப்போ இதெல்லாம் வந்து செடிகள் வந்து கலந்து கிடச்சிது. ஆனால் நம்ம நேரில், ஏன்னா விவசாயிகள் வந்து முக்கியமாக வந்து நாற்று தான் முக்கியம். இதில் வந்து லாபம் எடுக்கிறதுக்கு வந்து தரமான நாட்டு செம்பருத்தி நாற்றுக்கள் தான் வந்து நல்ல இதாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இது பண்ணிக்கலாம், போட்டோன்னா லாபத்தை பார்க்க முடியும். ஏன்னா இதில் வந்து முக்கியமான தொல்லை வந்து மாவு பூச்சி தொல்லை தான். மாவு பூச்சி தொல்லை இருக்கிறதுனால நான் ரொம்ப தயங்கினேன் போடுறதுக்கு. ஆனால் அது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து நான் வந்து டெஸ்ட்டுக்கு ஒரு பத்து செடி வாங்கி நட்டு ப பார்த்துட்டு தான் நமக்கு வந்து ப இதை வந்து ஏ ஒரு ஏக்கர் நடவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்ட்டில் நடவு பண்ணேன். ஜனவரியிலேருந்து பூக்க ஆரம்பிச்சது. எனக்கு மார்ச் பிப்ரவரி மார்ச்லேருந்து பறிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போது வரைக்கும் நான் வந்து ஒரு நூற்றி பத்து நூற்றி ஐம்பது கிலோவுக்கு வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஒரு ஏக்கர் சாகுபடி பண்ணணும் அப்படின்னா வந்து ஆயிரத்தி ஐநூறு நாற்று தேவைப்படும். நம்ம வந்து வரிசைக்கு வருஷம் வந்து ஆறு அடி இடைவெளியும் செடிக்கு செடி நாலு அடி இடைவெளியும் வேணும். அதுக்கு வந்து முதல்ல வந்து நாலு உழவு விவசாயத்தை இதுக்கு வந்து டிராக்டர் உழவு வந்து டில்லர் மற்ற இதெல்லாம் போட்டு நாலு உழவு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வரிசைக்கு வரிசை வந்து ஆறு அடி இடைவெளியும் செடிக்கு செடி நாலு அடி இடைவெளியிலையும் ஒரு அடி ஆழத்தில் குழி தோண்டி அதில் வந்து இப்போ ஒரு ஒவ்வொரு குழிக்கும் வந்து ரெண்டு கிலோ தொழு உரம், மண்புழு உரம், அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் வேப்ப புண்ணாக்கு எல்லாம் கலந்து அதை மூடிட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிட்டு திரும்ப ரெண்டாவது வந்து லேசாக இது பண்ணிட்டு தான் ம கன்றுகள் நடணும். மூணு மாதம் கன்றுகள் நட்டால் தான் வந்து நமக்கு ஆறு மாதத்துல வந்து ம பூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது மாதத்துலேருந்து நம்ம வந்து அதுக்கு செடிகளுக்கு தேவையான உரங்கள் வந்து கொடுக்கணும். முதல்ல வந்து த செடி நட்ட உடனே மூணாவது நாள் உயிர் தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாரம் ஒரு தண்ணி கொடுத்துக்கிட்டு மூணாவது மாதத்துலேருந்து வந்து உரங்கள் வந்து கரைசல்கள், இயற்கை கரைசல்கள் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அமிர்த கரைசல், ஜீவாமிர்த கரைசல், ஜீவாமிர்த கரைசல் இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து அதை வந்து செடிக்கு பாய்ச்சணும். அடுத்து அதுக்கப்புறம் வந்து இப்போ பத்து நாளைக்கு ஒருக்க வந்து ஒவ்வொரு கரைசல், டபிள்யூடிசி வேஸ்ட் டிகம்போசர் கரைசல், அதுக்கப்புறம் வந்து இது அமிர்த கரைசல், இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ரெண்டாவது வந்து அதுக்கப்புறம் பூச்சி நோய் தாக்குதலுக்கு வந்து இந்த பூச்சி அஸ்வினி இந்த மாதிரியான பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னா அதுக்கு வந்து வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லையா, வேப்ப எண்ணெய் கலந்து ஒரு தடவை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து மாவு பூச்சி இந்த மாதிரி இது வந்தோன்னா த்ரீ ஜி கரைசல், இஞ்சி பூண்டு மிளகாய் அந்த இதை அரைச்சி அந்த கரைசலில் தெளிக்கிறோம். அது போக வந்து இப்போ வேப்பங்கொட்டை கரைசல் வந்து வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து ஐம்பது கிராம் ஐம்பது மில்லி ஒரு டேங்க்கு கலந்து தெளிக்க தெளிச்சிக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் பூ வந்து நமக்கு வந்து த கிடைச்சிக்கிட்டு இருக்கும்.
அதாவது ஆறாவது மாதத்துலேருந்து உங்களுக்கு பூ வந்து நல்லா அதிகமாக கிடைக்கும். தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒம்பது மாதம் வரைக்கும் பூ கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒம்பது மாதம், அதாவது மழை சீசன் வடகிழக்கு பருவமழை வர்ற நேரத்தில் வந்து கவாத்து பண்ணணும். கவாத்து ஒரு அடி உயரம் விட்டுட்டு கவாத்து பண்ணால் தான் வந்து அடுத்து அதுக்கப்புறம் மூணு மாதம் கழிச்சு ஜனவரி அக்டோபர் மாதம் நம்ம கவாத்து பண்ணோன்னா ஜனவரியிலேருந்து நமக்கு பூ கிடைக்க ஆரம்பிக்கும். திரும்ப பூ கிடைக்கும். அதுலேருந்து தொடர்ச்சியாக ஒரு ஒம்பது மாதம் வரைக்கும் பூ கிடச்சிக்கிட்டே இருக்கும். பூ பறிச்சா பூவை வந்து நிழலில் வந்து கண்டிப்பாக உலரணும், உலர வைக்கணும். நிழலில் உலர வச்சுறது வந்து நல்லது. காலையில் விடிய காலம் ஒரு ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பூ பறித்து வெயில் ஏறுறதுக்கு முன்னால் வந்து பூ பறித்து போடணும். பூ பறித்து காய போடுறதுக்கு வந்து நம்ம நிழலில் காய போட்டோன்னா நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். அந்த காய்ச்சல் ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகிறதுனால நான் வந்து சூரிய உலர்த்தி சோலார் ட்ரையர் போட்டிருக்கிறேன். அதில் போட்டிருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு நாள் பறித்த பூ வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் வந்து ஓரளவுக்கு காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து நிழலில் ஒரு நாள் ஃபுல்லாக உலர வச்சு அதுக்கப்புறம் தான் கோணிச்சாக்கில் வந்து அடைஞ்சி வைக்க இது பண்ணி எடுத்து வைக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வெறுமனே நிழலில் காய வச்சோம் அப்படின்னா நாலு நாள்லேருந்து அஞ்சு நாள் ஆகும். இந்த மாதிரி மழை சீசனில் வந்து காயறதுக்கு ரொம்ப நே நாள் ஆகும். அதுவும் போக வந்து பூஞ்சை நாகம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ப இவ்வளோ நாள் உழைக்கிற உழைப்பு வந்து வீணாயிரும். அதனால் நிழல் காய்ச்சல் வந்து கண்டிப்பாக உண்டு, முக்கியமாக இது பண்ணலாம். சோலார் ட்ரையர் அது இல்லை அப்படின்னா டீஹியூமிடிஃபையர் இருக்குது, அந்த இதையும் யூஸ் பண்ணலாம். டீஹியூமிடிஃபையர் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம நிழலில் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு கூட நம்ம நிழல்லே வளர்த்தலாம். நான் வந்து இதை வச்சு தான் சோலார் ட்ரையர் வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து இப்போ எனக்கு வந்து பூ பூஞ்சனை முடிக்கிற அந்த ஒரு இது இல்லாமல் இருக்குது. நிழலில் வளர்த்துறதுனால வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்குது. இதை வந்து நிழலில் வளர்த்தலை அப்படின்னா அது வந்து பாதிப்பை, அதாவது இந்த ஈரப்பதம் அதிகமாகும் போது பதம் ஏறி வந்து பூஞ்சனை முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகம். இதில் வந்து இதில் உள்ள ஒரு பிரச்சனை வந்து அந்த உலர்த்த மதிப்பு கூட்டுதல் இது பண்ணும்போது உலர்த்துறதுல வந்து அதுதான் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிறது. மற்றபடி நம்ம சோலார் உலர்த்தி இருந்தோன்னா நமக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். ஒரு ஏக்கருக்கு வந்து நடவு செய்யறதுக்கு அடிப்படை செலவு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் ஆகுது. எதுனா உழவு போ உழவு போடுறது, குழி எடுக்கிறது, தொழு உரம், களை, இந்த ட்ரிப் இரிகேஷன், மற்ற எல்லாமே க கன்று செலவு, க இது நாற்று செம்பருத்தி கன்றுனுடைய செலவு எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்து பத்து பத்தாயிரரூபா வரைக்கும் ஆச்சு. அது போக வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ஒரு முந்நூற்றம்பது கிலோ வரைக்கும் வந்து பூ கிடச்சிருக்கு, உலர் பூ கிடச்சிருக்கு. இனி இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிலோ வரைக்கும் வந்து பூ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்த வருமானம் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் வருது. ஆனால் செலவுகள் வந்து அடிப்படை செலவு ஒரு லட்சத்தி பத்தாயிரம். அது போக வந்து இது உத்தேச இந்த மாதம் உள்ள செலவுகள் வந்து ஒரு நா நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஆகுது. நாற்பத்தி நாலாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் ஆகுது. அந்த இது போக வந்து மீதி ஒரு லட்சத்தி ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் வந்து வருமானம் வ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஏக்கரில் வந்து ஒரு வருஷத்தில். இந்த பூ வந்து தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் நம்ம வாங்கலாம். இதை நல்ல முறையாக பராமரித்தா பத்து வருஷம் வரைக்கும் இந்த செடிகளை வந்து நம்ம பாதுகாக்கலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த அக்டோபர் மாதம் ஒரு அடி இடைவெளி விட்டு நம்ம கவாத்து பண்ணோன்னா மூணாவது மாதம் ஜனவரியிலேருந்து திரும்ப ஒரு ஒம்பது மாதம் அப்படியே இதாகும்போது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கூட நம்ம இந்த செடியை வந்து வச்சு பராமரிக்கலாம். உலர் பூக்களுக்கு வந்து நல்ல மதிப்பு, இது தேவை வந்து அதிகமாக இருக்குது. நான் வந்து இது கோ கோயம்புத்தூரில் உள்ள ஜன்னி ஹெர்பல்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கிறேன். இப்போதைக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா ரேட்டில் கொடுத்துட்ருக்குறேன். ஆனால் இது வந்து மழைக்காலம் மற்ற நேரங்களில் வந்து த பூ தட்டுப்பாடு இருக்கக்கூடிய காலங்களில் வந்து ஒரு எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை வந்து ஒரு பணப்பயிராக வந்து சாகுபடி பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. விவசாயிகள் வந்து இதை வந்து துணிஞ்சு செய்யலாம்.
Native special dot com மொறு மொறு மணப்பாறை முறுக்கு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க. மூணு நாள்ல டெலிவரி வாங்கிக்கோங்க. Native special dot com.